அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் கன்னிராசியில் சஞ்சரிப்பதை விட அவர் துலாம் ராசிக்கு மாறுவது நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் தொழில் ஸ்தானத்தை விட அவர் லாபஸ்தானத்தில் அமர்வது நல்ல முன்னேற்ற வாய்ப்பை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுதுங்க. பொதுவாக செவ்வாய் கன்னிராசியில் சஞ்சரிக்கும் போது வற்றாத கடலும் வற்றும் என்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலிருந்து அவர் துலாம் ராசிக்கு மாறுகிறாருங்க. இது தனுசு ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் லாபஸ்தான சஞ்சார அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே நான்கு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் லாபஸ்தானத்தில் நுழையக்கூடிய செவ்வாயின் அமைப்பு காரணமாக அடித்தது ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கப் போகிறது. தனுசு ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் ஐந்து மற்றும் பனிரெண்டாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறாருங்க. பூர்வ புண்ணியாதிபதியாகவும் விரயாதிபதியாகவும் இருக்கக்கூடிய செவ்வாய் லாபஸ்தானத்திற்கு வருவது நல்ல பொருளாதார ரீதியான வலுவான நிலையும் பல்வேறு விஷயங்கள்ல லாபத்தை அதிகரிப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் கிடைக்கிறது. அவரது சப்தம பார்வை ஐந்தாம் இடமாகிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் கிடைப்பது மேலும் கூடுதலாக நன்மை கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே பூர்வீக சொத்துக்கள் ரீதியாக பல சிரமங்கள் விலகும். எதிர்பாராத நல்ல பல பொருளாதார ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமையப்போகிறது என்பதை தனுசு ராசிக்காரர்களுக்கு தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் செவ்வாய். பொதுவாக செவ்வாயை பொறுத்த வரைக்கும் அசூர வேகத்துடன் அனைத்து விதமான பணிகளையும் செய்து முடிக்கக்கூடிய ஆற்றலை கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த கிரகமாக பார்க்கப்படுகிறார். பூமி இயங்குகிறது என்றாலே அதற்கு முக்கியமான பங்கு வகிக்கிறவராக இருக்கக்கூடியவர் தான் செவ்வாய். எனவேதான் பூமிக்காரகன் என்று சொல்லப்படுகிறாருங்க. விவசாயத்துறையின் அதிபதியாகவும் எந்த பணியை செய்தாலும் அந்த பணியில அலைச்சல் சிரமம் இல்லாமல் செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பை மிக அபரிவிதமாக கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. அப்படிப்பட்டவர் ஒருவருடைய ஜாதக அமைப்பில் மிக வலுவாக சஞ்சரிக்கும் போது விவசாயத்துறை, மருத்துவத்துறை, பாதுகாப்புத்துறை மற்றும் விளையாட்டுத்துறை போன்றவற்றில் கலை தேர்ந்தவர்கள், கை தேர்ந்தவர்களாக மிக சிறப்பான இடம் வகிக்கக்கூடிய நபர்களாகவும் இருக்கின்றனர் என்பதை செவ்வாய் உறுதிப்படுத்துகிறாருங்க. செவ்வாய் ஒருவருடைய ஜாதக அமைப்பில் மூன்று, ஆறு, பதினொன்று ஆகிய இடங்களில் வலுவாக அமரும் போது நீங்கள் திட்டமிடக்கூடிய காரியங்கள் அனைத்தையும் மிக விரைவாக செய்து முடிப்பதோடு துல்லியமாக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறாருங்க. அப்படிப்பட்டவர் மூன்று, ஆறு, பதினொன்று ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் போது திட்டமிடாத காரியங்கள்ல கூட காரிய வெற்றியை ஏற்படுத்தி தருவாருங்க. அதே போன்று இந்த தருணத்துல ஐந்து, ஒன்பது, பத்து ஆகிய இடங்கள்ல சஞ்சரிக்கும் போதும் நல்ல பலன்கள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. பல்வேறு விதமான மங்களகரமான சுப நிகழ்வுகள் நடைபெற வேண்டும் என்றால் நிச்சயமாக அதில் செவ்வாயின் பங்களிப்பு மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுதுங்க. எந்த சுப நிகழ்வுகளாக இருந்தாலும் செவ்வாய் அனுகூலமாக இருந்தால் மட்டும்தான் அவை நடைபெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது பொதுவாக செவ்வாய் கன்னிராசியில் சஞ்சரிப்பது அவ்வளவு சிறப்பான நன்மை தரக்கூடிய அமைப்பு இல்லை. வற்றாத கடலும் வற்றிவிடும் என்பார்கள். அதுபோன்ற ஒரு அமைப்பிலிருந்து தற்போது துலாம் ராசிக்கு மாறுவது அதீதமான நன்மையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுதுங்க. சூரியனை ஒருமுறை சுற்றி வலம் வருவதற்கு அறுநூத்தி எண்பது நாட்கள் எடுத்துக்கொள்ளுகிறார். ஒவ்வொரு ராசியிலும் குறைந்தது நேர்கதியில் நாற்பத்தைந்து நாட்கள் சஞ்சரிக்கக்கூடிய சக்தி வாய்ந்த கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. அப்படிப்பட்டவர் துலாம் ராசிக்குள் நுழைவது, அவரது சமகிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் நுழையக்கூடிய இந்த தருணம் பல்வேறு விதமான பாதிப்புகளை விலக்கி நல்ல முன்னேற்றத்தை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் ராஜயோகம் கிடைக்கக்கூடிய வகையில நல்ல பல புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. நான்கு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் அவர் துலாம் ராசியில் சஞ்சரிக்க போகிறார். அடுத்த ஒன்றரை மாத காலங்கள் மிக அதீத நன்மையை எதிர்பார்க்கலாம். இந்த தருணத்தில் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாவதற்கான வாய்ப்பும் அதற்கான யோக பலன்களும் நிறைந்த ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அதே சமயம் செவ்வாய் சாதகமற்று இருக்கும்போது சில நன்மைகள் கிடைக்க இயலாத ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அதிலும் குறிப்பாக ரெண்டு, நான்கு, ஏழு, எட்டு, பனிரெண்டு ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் போது சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறாருங்க. அது மட்டுமல்லாது செவ்வாய் மற்றொரு கிரகத்துடன் இணையும் போது மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. சனி பகவானுடன் இணைந்தால் அதிரடியாக பல சிரமங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை உருவாகிறது. ஆனால் இந்த தருணத்தில் அது போன்ற நிகழ்வு இல்லை. அது மட்டுமல்லாது மோட்சக்காரகராக இருக்கக்கூடிய கேதுவுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. மோட்சக்காரகராக இருக்கக்கூடிய கேதுவுடன் இணைவதால் ராஜயோகம் கிடைப்பதற்கான வாய்ப்பு மிக அபரிவிதமாக கிடைக்கிறது. ஏனென்றால் கேதுவும் செவ்வாயும் இணைந்து சில நாட்கள் மட்டுமே சஞ்சரிக்க போகின்றனர். அப்படி சஞ்சரிக்கக்கூடிய இந்த சில நாட்கள்ல பல பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் பெறக்கூடிய வாய்ப்பை மிக அதீதமாக கொடுக்க போகின்றனர். அதிலும் சுக்கிரனுடன் இணையும் போது சுக்கிர மங்கள யோகம் உருவாகும். இப்படி செவ்வாயின் இணைவு காரணமாக எதிர்பாராத பல நல்ல மாறுதல்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் இந்த தருணத்தில் கிடைக்க இருக்கிறது. அது மட்டுமல்லாது செவ்வாய் கன்னிராசியை விட்டு விலகக்கூடிய இந்த தருணம் என்பது மிகப்பெரிய மாற்றத்திற்கு வித்திடக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அதிலும் சுக்கிரனின் ஆட்சி வீட்டிற்கு செல்லக்கூடிய இந்த தருணத்தில் காதல் திருமணம் உள்ளிட்ட நீங்கள் எண்ணிய விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறுவதற்கான வாய்ப்பும் யோகத்தையும் மிக அபரிவிதமாக கொடுக்கிறாருங்க செவ்வாய். மேலும் எதிர்பார்த்தபடியே பல்வேறு துறைகளில் சிறந்து விளங்குவதற்கான வாய்ப்பும் யோகமும் கிடைக்கிறது. மருத்துவத்துறை, அரசியல் துறை, கலைத்துறை, ஐடி துறை, கணினி துறை, ஆசிரியர் துறை என எந்த துறைகளாக இருந்தாலும் அந்த துறைகளில் வலுவான ஒரு நிலையை அடைவதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் அள்ளி கொடுக்கிறாருங்க. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் பல சிரமங்கள் நிச்சயமாக குறைகிறது. கன்னிராசியில் சஞ்சரிப்பதை விட இந்த தருணத்தில் துலாம் ராசிக்கு மாறியிருப்பதால் ஏகப்பட்ட சிரமங்கள், குடும்ப ரீதியாக இருக்கக்கூடிய பல தடைகள் அனைத்தும் விலகி நல்ல முன்னேற்றம் கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க செவ்வாய். இந்த தருணத்தில் செவ்வாய் திசை நடைபெறுகிறவர்களுக்கு நீங்கள் எதிர்பாராத பல முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைந்து கொடுக்க போகிறாருங்க.
சனி புக்தியை தவிர மற்ற புக்திகள் இருந்தால் பெரிய மாறுதலை நிச்சயமாக சந்திப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் கிடைக்கிறது என்பதை துல்லியமாக உறுதிப்படுத்துகிறார் செவ்வாய். செவ்வாய் பெயர்ச்சியின் காரணமாக அடித்தது ராஜயோகம் என்ற வகையில நீங்கள் எதிர்பாராத பல நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கப் போகிறது என்பதை அவர் உறுதிப்படுத்துகிறார். இப்படிப்பட்ட இந்த தருணத்தில் குடும்ப சூழ்நிலை எப்படி அமைகிறது என்று பார்க்கும்போது குடும்ப ரீதியாக எந்த விதமான சுப நிகழ்வுகளாக இருந்தாலும் லாபஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய செவ்வாயின் அமைப்பு காரணமாக அவை உங்களுக்கு பல மடங்கு லாபத்தை தேடி தரக்கூடிய வகையிலும் மகிழ்ச்சியை ரெட்டிப்பாக்கக்கூடிய வகையிலும் அமைய போகிறது. எனவே அனைத்து விதமான சுப நிகழ்வுகளையும் இந்த தருணத்தில் மிக சிறப்பாக செய்து முடிப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு. காதல் திருமணம் உள்ளிட்ட திருமண பாக்கியம் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டுங்க. குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான யோகமும் நிறைந்த ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. உறவு முறைகளில் ஏற்பட்ட மன வருத்தம் விலகி ஒற்றுமை அதிகரிக்கும். உங்களுடைய சிறு முயற்சி கூட மிக பெரிய அளவில் காரிய வெற்றியை தேடித்தரும். சொந்தமாக நிலம், வீடு, வாகனம் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோகம் உண்டு. உத்தியோக ரீதியாக இருக்கக்கூடிய பல அலைச்சல் சிரமம் குறைந்து எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். தொழில்துறை ரீதியாக புதிய சலுகைகள், அரசாங்க சலுகைகள், ஒப்பந்தங்கள், பங்குதாரர், வாடிக்கையாளர்கள் என அனைவருடைய ஒத்துழைப்பும் கனகச்சிதமாக அமைவதால் பல சிரமங்கள் விலகும். தைரியமாக அனைத்து விதமான முடிவையும் எடுக்க முடியும். கலைத்துறை ரீதியான படைப்புகளில் உங்களது படைப்புகளுக்கு விருதுகள் பெறக்கூடிய அளவிற்கு நல்ல வரவேற்பு கிடைக்கும். அரசியல் துறையில புதிய யூகம் வகிக்கலாம், வெற்றி நிறைந்து கிடைக்கும். மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது. விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கிறாருங்க செவ்வாய். அவர் மிக வலுவாக சஞ்சரிப்பதால் விவசாயம் சார்ந்த அனைத்து விதமான தொல்லைகளும் விலகி விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும். புதிதாக ஆடு மாடு வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோகம் நிறைந்த ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் பல சிக்கல்கள் விலகி எந்த பணியை கையில் எடுத்தாலும் அவற்றில் லாபம் அதிகரிப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு. மேலும் இந்த தருணத்தை மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்வதற்கு தனுசு ராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகபெருமாள் ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.